திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் 181. பாலன் இளைஞன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டு மருகிலார் ஞாலம் கடந்து அண்டமுடறுத்தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. அதாவது நம்ம பிறக்கும்போது குழந்தை, சிறு குழந்தைய பிறக்கிறோம். அப்புறம் இளைஞன், வயோதிகன், இப்படி காலம் கழிய கழிய உடல் மாறுபடுறத நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இது எல்லாம் தெரிஞ்சாலும் கூட நம்ம அந்த உடம்பு மேலே இருக்கிற பற்றை விடாமல் இருக்கோம். இறைவன் எப்படி இருக்கான்னா, அந்த உலகத்தையும் தாண்டி இந்த அண்டங்கள் அனைத்துக்குள்ளையும் கலந்து இருக்கான், கடந்தும் இருக்கான். அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்தை தோற்றுவிக்கக்கூடியவனே அவன்தான். அப்படி அவனை போய் சென்று அடையாமல் அவனுடைய திருவடி நிழலில் என்றும் அழியாத பொருள் அவனை போய் சென்று அடையணும், அதை விரும்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அந்த உயிர்களின் உடல் காலம் செல்ல செல்ல மாறி அழியக்கூடியது. அப்படி அழியும் அந்த உடலின் மேலே ஆசை வைக்காமல் என்றும் அழியாமல் இருக்கக்கூடிய எங்கும் வியாபித்து இருக்கும் அந்த இறைவனின் திருவடி நிழலில் சென்று பேரின்பத்தில் கிடப்பதற்கு ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே அருணகிரிநாதன் சொல்லுவார். இந்த உலகத்தில் குழந்தையா பிறந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இளைஞனாக மாறி நான் இந்த பெண்கள் பின்னாலேயே திரிஞ்சு அலைஞ்சிக்கிட்டு இருக்கனே, என்னையே உன்னுடைய திருவடி நிழலில் சேர்த்துக்கிற கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையால் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய் அப்படின்னு சொல்லுவார். இந்த இப்படி இறைவன் திருவடி நிலை சேராமல் இந்த உடம்பானது குழந்தையாக இருந்து மழலை பேசி வளர்ந்து 16ஆக வளர்ந்து பின்னாடி பெண்கள் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கே, இந்த இப்படி இருக்கிற என்னையே உன்னுடைய திருவடி நிலையில சேர்த்துக்கிற கூடாதா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதன் சொல்கிறாரு. இப்படி நம்மளும் அவங்க திருமுறைகள், திருப்புகழ் இதெல்லாம் பாடி இறைவனை சென்று அடைகிறதுக்கான வழியை தேடணும். திருச்சிற்றம்பலம்.